பள்ளி கல்வித்துறையில பகுதி நேர ஆசிரியர்களை பணியாற்றல பணி நிரந்தரம் செய்தாங்க, அதுவும் செய்யல. மின் கட்டணம் ஒவ்வொரு மாசம் கணக்கெடுன்னு சொன்னாங்க, கணக்கெடுக்கல. கணக்கெடுக்காட்டி பரவாயில்ல, மின் கட்டணத்தை ஒரே நேரத்தில் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்த்திய பெருமை ஸ்டாலின் மாடல் அரசுக்கு தான் சேரும். அதோட ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து சதவீதம் மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்ற அறிவிப்பு கொடுத்து மூன்று வருஷமா அஞ்சு அஞ்சு சதவீதம் உயர்த்திட்டு இருக்கிறாங்க. இப்படி பல திட்டங்கள் நிறைவேற்றப்படவே இல்லை. ஆனா திரு ஸ்டாலின் அண்மையில் பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழக கட்சியின் சார்பாக அறிவிக்கப்பட்ட ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புல தொண்ணூறு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஒரு பச்சை பொய்யை சொல்றார். அத்தனை மக்களை ஏமாற்றுகின்ற ஒரு மிகப்பெரிய நாடகத்தை திமுக அரங்கேற்றிக் கொண்டு என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.